யானையின் கருணை. கேரள மாநிலத்தின் வயநாடு மாவட்டம் இயற்கையின் அழகும் ஆபத்தும் கலந்த பகுதி. அங்கே வாழும் மக்களுக்கு இயற்கையின் கோபம் எப்போதும் ஒரு நினைவூட்டல். ஆனால் அந்த கொடூர இயற்கையில் மனிதாபிமானத்தின் அரிய உதாரணமும் பிறந்தது. வனிதா என்ற பாட்டிக்கும் அவருடைய பேத்தியான கனிஷ்காவிற்கும் அந்த இரவு நினைவுக்கு வரும்போது இன்னும் நடுக்கம் ஏற்படும். கனத்த மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு அவர்களது உலகத்தை சுக்குநூறாக ஆக்கியது. வீடு இடிந்து விழுந்தது. இருவரும் தப்பி ஓடினார்கள். வெள்ளம் சூழ்ந்திருந்தது. உயிர் பயத்தில் அவர்கள் ஓர் மலையின் அடிவாரத்தை அடைந்தனர். அந்த இருளில் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெரிய யானை வந்து நின்றது. பயம் கலந்த ஆச்சரியத்தில் வனிதா தங்களின் நிலையை விளக்கினார். அந்த யானை அவர்களை தனது கால்களுக்கு அருகே இருக்கச் சொன்னது. அசையாமல் நின்றது. இரவு முழுவதும் அந்த காட்டு யானை அந்த பாட்டி பேத்தியை காத்து நின்றது. பிறகு காலையில் மீட்பு குழுவினர் வந்து அவர்களை காப்பாற்றினர். தங்களுக்கு உயிர் பிழைத்தது அந்த யானையின் கருணையால் தான் என்று வனிதா சொன்னபோது அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். காட்டின் கொடூர முகத்திற்கு பின்னால் இத்தனை பெரிய மிருகத்தின் உள்ளத்தில் இருந்த மனிதாபிமானம் அனைவரையும் உணர்ச்சி வசப்படுத்தியது. இந்த சம்பவம் இயற்கை சீற்றத்தின் மத்தியிலும் உயிர்காக்கும் பிணைப்புகள் எப்படி உருவாகுகின்றன என்பதை நமக்கு உணர்த்துகிறது. மனிதனும் மிருகமும் இணைந்து எழுதிய இந்த உயிர்காக்கும் கதையை உலகம் என்றும் நினைவில் கொள்ளுங்கள். நன்றி.